ராம் சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சீதாவும் மீராவும் தந்திரமான முறையில் யோசிச்சுட்டு இருக்காங்க. மகாவை கோவப்படுத்தி ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சாப்பாட்டில் உப்பள்ளி போட்டால் என்ன, நிச்சயம் உப்பள்ளி போட்டால் கண்டுபிடிச்சிடலாம். அவங்க கோவப்பட்டாங்கன்னா ஓகே, விரதம் வந்து எடுக்கிறாங்கன்னு கோவப்படாமல் இன்னொரு வாட்டி எல்லாட்டையும் வந்து கேட்பாங்க, உப்பு போட்டாங்களா போட்டாங்களான்னு. செல்வி அக்கா என்ன சொல்லுவாங்க, போடலைன்னு தான் சொல்லுவாங்க. ருசியில் அப்படியே சாப்பாடு வந்து ஒரு இட்லிக்கு பதிலாக 2 இட்லி 3 இட்லின்னு உள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து விரதம் வந்து எடுக்கலை, அவங்கள பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை பார்க்கலான்னு வேக வேகமாக வராங்க. சூப்பராக வந்து பிளான் போட்டிருக்க சீதா, நம்ம போய் எக்ஸிக்யூட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு செல்வி வந்து டேக் டைவர்ஷன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம மீரா சீதா வந்து உப்பு எடுத்து நிறையா வந்து போட்டுறாங்க. சாம்பாருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுறாங்க. ஏங்க டேஸ்ட்டு சாப்பிட்டு தானே சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லி செல்விக்கிட்ட கேட்குறாங்க நம்ம மீராவும் சீதாவும். ஆமாம்மா, உப்பு இல்லாத சாப்பாடு உப்பு இல்லாத மாவில் தான் வந்து இட்லியே குத்துனேன், ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் கொஞ்சம் தான் செஞ்சுருக்கீங்களா நிறையா செஞ்சுருக்காங்களா? அவங்களுக்கு என்ன தேவையோ 4 இட்லி அது வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். சாம்பார் வந்து கொஞ்சோண்டு தான் செஞ்சுருக்கேன், மிச்சத்தெல்லாம் வந்து யார் சாப்பிடுவா? ஆமாம்மா, யாரும் திங்க முடியாது. டைனிங் டேபிளில் வந்து வச்சிடுறாங்க. நம்ம செல்வி வந்து உப்பு இல்லாத சாப்பாட்டை செல்வி வந்து கூப்பிட்டுட்டு வராங்க. நம்ம மகாவை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு வாங்க, நேரத்துக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றீங்க, அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் தான் வந்து சாப்பிட வரணும் அப்படின்னோடனே சரி வந்து உட்காடுறாங்க டைனிங் டேபிளில். சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு சூப்பராக இருக்கும் எங்களுக்கெல்லாம், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே, உப்பு இல்லாத சாப்பாடுன்னு சொல்லி சீதா வந்து கேட்குறாங்க. உப்பு இல்லாத சாப்பாடு குப்பையிலன்னு சொல்லுவாங்க, ஆனால் அதோட ருசியே வேறு லெவலில் இருக்கும். என்னது ஞானி மாதிரி பேசுகிறாங்க, ஒன்றும் புரியலையே, உண்மையில ஒரிஜினல் வேறதமா, அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ருசி கண்ட நாக்கு தெரியதானே போகுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம சீதா. சாப்பாடு வந்து சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப அர்ச்சனா வந்து பரிமாறுறாங்க இட்லியும், அப்படியே சாம்பார் வந்து ஊற்றி வச்சிடுறாங்க இட்லி ஃபுல்லாக. மகா சாப்பிடு மகா, சூடாக இருக்கும்போதாவது சாப்பிட்டுருங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அர்ச்சனா. சாப்பிட்றேங்க்கா அப்படின்னு சொல்லி, முருகா ஞான பண்டிதா நீங்கள் நல்லபடியாக வந்து எங்களை எல்லாரையும் பார்த்துக்கணும், முக்கியமாக சீதாவை வந்து பார்த்துக்கணும்னு சொல்லி சந்தோஷமாக வந்து இட்லியை வந்து சாப்பிட்டு பார்த்தோன்னே தூ தூன்னு துப்பிடுறாங்க. செல்வி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பழைய மகாவாக வந்துட்டாங்க அந்த இடத்துல. சம கோவத்தில் வந்து கத்துறாங்க. என்னாச்சு, ஏன் கோவப்படுற? என்னது நான் கோவப்படுறேன்னா? சேச்சே, சாப்பாட்டில் யார் உப்பு அதிகமாக போட்டது எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம மகா. இப்போ எதுக்கு கத்துற, கோவப்பட்டு தானே கத்துற? ஐயோ அவர் வேற சொல்லியிருக்காரே கோவப்படக்கூடாது, யார்கிட்டையும் வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. செல்வி என்ன ஆச்சு, சாப்பாட்டில் ஏன் உப்பு அதிகமாக போட்டீங்க, இதெல்லாம் தப்புன்னு தெரியாதா? இல்லைம்மா, நான் சாப்பிட்டதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு தான் நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன். அப்படிங்களா, அப்புறம் யார் இந்த நல்ல காரியம் பண்ணது எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி குழந்தை வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க நம்ம மகா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சித்தி இந்த வாய்ஸ்லாம் உங்களுக்கு செட்டே ஆகலை. ஏய் நான் இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு கோவப்படக்கூடாது, விரதம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதுவும் சீதாக்காக, எனக்கு ரொம்ப முக்கியம் தானே, இந்த காரியம் யார் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
வேற ஏதாவது சாப்பாடு எடுத்துகிட்டு வர வேண்டியதானு அர்ச்சனா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல செல்விக்கிட்ட. அம்மா உப்பு இல்லாத சாப்பாடு யாருமா சாப்பிடுவா, அதனால் கொஞ்சோண்டு தான் இவங்களுக்குன்னு ஒரு 5 கிலோ 4 கிலோ தான் குத்துனேன், சாம்பார் 2 கரண்டி தான் வச்சுருந்தேன், இதில் எப்படி உப்பு வந்துச்சுன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம செல்வி. ஆமாம்மா உப்பு இல்லாத சாப்பாடு நாய் கூட திங்காதில்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டாதான் உண்டுன்னு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க சீதாவும் நம்ம மீராவும். இவங்க வேற கோவப்படுத்தாம விட மாட்டாங்க போல இருக்கே, இப்போ எப்படிடா அந்த விஷயத்தை சமாளிக்கிறோன்னு சொல்லிட்டு மகா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இப்போ செல்வி நீங்கள் மிச்சம் இருக்கிற மாவில் இட்லி குத்தி வச்சிருங்க, அப்படி இட்லி குத்தினா மட்டும்தான் இன்றைக்கி சாப்பிட முடியும், இல்லாட்டி நாளைக்கு நைட்டு வரைக்கும் பட்னி தான். அப்போனா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடாம விட்டுட்டாங்கன்னா நாளைக்கும் சாப்பிட்லன்னா என்ன ஆகும்? இவங்களுக்கு கோவம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வருவாங்க. சீக்கிரம் போங்கன்னு சொல்லி செல்வியை வந்து விரட்டுறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் செல்வி நீ உப்பு போட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி மக்கா கேட்குறாங்க. நான் போடவே இல்லை சத்தியமா அப்படின்னு சொல்லி செல்வியை சொல்லிடுறாங்க. அப்போனா நீங்கள் தானக்கா போட்டீங்க, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் நல்லா சாப்பிடணும் தான் நீங்கள் போட்டிருக்கீங்க, இது தப்பு தானே, நீ எதுக்காக விரதம் எடுக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்க சூழ்நிலை இதை நான் எதுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா. இல்லைக்கா எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு நீங்கள் தான் வந்து போட்டிருக்கீங்க, என்னக்கா இப்படி பண்ணுறீங்களே, நான் கோவமே படக்கூடாதுன்னு பார்த்தா எல்லாரும் ஏன் என்ன கடுப்பாக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, இந்த ஒரு வாரம் கால அவகாசத்தில் நான் கோவமே பட மாட்டேன், இதெல்லாம் யாருக்காக செய்கிறேன், நம்ம வீட்டு வாரிசுக்காக தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. துரை வராங்க. என்ன இங்கே சும்மா சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, அதுவும் மகா இருக்கிற வீட்டில் சத்தம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி செம காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அண்ணா ஆல்ரெடி இங்கே சீன்லாம் முடிஞ்சிச்சு, நீ வேற வந்து டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாத. அப்படியா மகா, ச்சே நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேனா, சரி அப்புறமேட்டு நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கு நீ பேசியிருந்தா கூட ஒன்றும் ஆயிருக்காது போல இருக்கு, இப்படி கலாய்க்கிற, ஓ தெரிஞ்சிச்சா மகா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது சாப்பாட்டில் யாரோ உப்பு போட்டாங்களா, யார் போட்டாங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கப்ப நான் பூஜை ரூமுக்கு போயிட்டு ஜவம் செய்கிறேன்னு சொல்லி ஜவம் செஞ்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகா சாமி பேரை சொல்லி. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க சீதாவும் மீராவும். ஐயோ சாப்பாட்டில் பட்னி போட்டோமே, அதுவும் விரதம் எடுக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவேங்கிறாங்க, அப்படின்னா இவங்க உண்மையிலே விரதம் எடுக்கிறாங்கன்னா எதுக்கு எடுக்கிறாங்க ஏன் எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சே ஆகணும். சீதா நல்லதுக்காகலாம் இருக்காது, வேற ஏதோ காரணம் இருக்கும் தான் நினைக்கிறேன்னு சொல்லி மீரா வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன், சரி நம்மளே சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு மீராவும் சீதாவும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐயோ சாப்பாடு வாசனை சூப்பராக இருக்கே, செல்வி எடுத்துகிட்டு வந்தால் நல்லா சாப்பிட்லாம்னு சொல்லி கண்ணை திறந்து பார்த்தா சீதாவும் மீராவும் இருக்காங்க. இப்போ கௌரவம் பிரச்சனையா சாப்பாடு பிரச்சனையா? கௌரவம் தான் பிரச்சனை. ஐயோ ஸ்மெல்லு சூப்பராக இருக்கே, உப்பு இல்லாத சாப்பாடாக இருந்தாலும் ஒரு வேளை தான் திங்கிறோம், அதுக்கும் வந்து ஆப்பு வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மகா மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க, சாப்பிடுங்க, எனக்காக நீ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தியா? என்னங்க நீங்கள் எனக்காக உப்பு இல்லாத சாப்பாடு ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும், கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நான் உங்களுக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கஷ்டம் இல்லையே, எனக்காக தானே நீங்கள் செஞ்சீங்க, நான் தானே உங்கள் சாப்பாடை வந்து இது மாதிரி கெடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நீ தான் கெடுத்தியா, உப்பு போட்டது? சேச்சே அந்த அர்த்தத்தில் சொல்ல, சீதாக்காக நீங்கள் விரதம் எடுக்கிறீங்கல்ல, உப்பு இல்லாமல் சாப்பிட்றீங்கல்ல, அந்த அர்த்தத்தில் சொல்கிறா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லும்போது சீதா கையை லைட்டாக தட்டுறாங்க மீரா. ஆமாம்மா நான் அப்படி தான் சொன்னேங்கிற மாதிரி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம சீதாவும் மீராவும். சாப்பாடை வந்து கொடுக்குறாங்க. இந்த சாப்பாடை நான் எப்படி பார்க்குறேன்னா, எப்படி தெரியும் எல்லாருக்கும் இட்லி சாம்பார் தான் தெரியும், வேற எப்படி தெரியும்? சேச்சே அப்படியெல்லாம் இல்லைன்னொன்னே இதை நான் உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பாக பார்க்குறேன், நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற அன்புனால தான் இது மாதிரி சாப்பாடு வந்து கொடுக்குறீங்க. இட்லிக்கு இன்னொரு பேர் அன்பா, என்னது இப்படி இறங்கி வந்துட்டா, இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிரே பார்க்கலையே, தெரியலையே, நேரம் இல்லாமல் இவ இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கா, கூடிய சீக்கிரமா பைத்தியமாக தான் ஆக போறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சீதாவும் மீராவும். அப்பன்னு பார்த்து ஆமாம்மா உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிறனால தானே இவ்வளோ பெரிய தியாகத்தை வந்து அதுவும் மகா வந்து செஞ்சிட்டு இருக்கா. உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்றலாம் ஒரு விஷயமே இல்லை, மகா கோவப்படாமல் இருக்கால அதுதான் பெரிய விஷயம். ஆமாம் ஆமாம் நான் கோவப்பட்டேனா அப்படின்னு கேட்குறாங்க. நீ கோவப்படலை படலைன்னு சொல்கிறதே கோவப்பட்டு தானே கேட்குறேன். அச்சச்சோ நான் அப்படி கேட்டேன்னு நினச்சிக்கிட்டீங்களா? நீங்கள்லாம் என்ன கோவப்படுற அளவுக்கு இன்னொரு வாட்டி நீங்கள் கேட்கக்கூடாதுன்னா நான் சத்தமாக அந்த வார்த்தையை அழுத்தி சொல்கிறேங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க நம்ம மகாலட்சுமி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கியேன் உனக்கு ஏதோ ஒன்று ஆகிடும், என்னை பார்த்தா நான் லூசு மாதிரி தெரியுதா லூசு மாதிரி தெரியுதான்னு சொல்லி திருப்பி கோவப்படுறாங்க. பார்த்தீங்களா கோவப்பட்டீங்க, அச்சச்சோ இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் கேட்கக்கூடாதுன்னா நான் இது மாதிரி கத்தி உங்களுக்கு சொல்கிறேன். அப்படிங்களா எனக்கு இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லி அப்படியே வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் சாப்பிடுங்க, ஆனால் விரதத்தை வந்து எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இட்லி வந்து கோவப்பட்டு இட்லி உப்புமாவாக ஆக்கிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி. இப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? நிச்சயம் நல்ல காரியத்துக்கு தான் தானே நீங்கள் யோசிப்பீங்க. மீரா கலாய்க்கிறியா? ஆமாண்டி கெட்ட காரியத்துக்கு தான் நான் வந்து விரதம் எடுக்கிறேன், உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம மகாலட்சுமி மனசுலேயே. வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா விரதம் இல்லாட்டி பழிக்காதுல்ல, அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நைட் ஆகிடுது. கல்பனாவும் அர்ச்சனாவும் தனியாக வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணி சீதா வந்து வெளியில் நான் கொண்டு வந்துடுறேன். அர்ச்சனா நீ என்ன பண்ணுறேன்னா மெயின் பாக்ஸ் கிட்ட நின்று கரண்ட்டை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டுரு. சீதாவை வந்து நான் கூப்பிட்றதையும் வெளியில் யாரும் பார்க்கக்கூடாது, செல்வி தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு படிக்கட்டில் வரப்ப நான் தள்ளி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேவலமாக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கல்பனா. அதே மாதிரி மெயின் பாக்ஸ் கிட்ட போய் அர்ச்சனா வந்து ஃபியூஸை வந்து பிடிங்கிறாங்க. பவர் வந்து கட் ஆயிடுது. அப்பன்னு பார்த்து செல்வி வாய்ஸில் வந்து சீதா சீதாங்கிற மாதிரி கத்துறாங்க. படிக்கட்டில் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீதா கல்பனா எதுவும் பண்ணுவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.